இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு டாபிக் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்று நாம் அனைவரும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அது டயப்பர்கள். ஆம், குழந்தைகளை வளர்ப்பதற்கான அடிப்படை உதவியாக டயப்பர்கள் இருக்கின்றன. 1940களில் மரியன் டொனோவன் என்ற ஒருவர் நீர்ப்புகா டயப்பரை கண்டுபிடித்தார். இது ஒரு பெரிய மாற்றமாக இருந்தது. இன்று நாம் பயன்படுத்தும் டயப்பர்களுக்கு இது அடித்தளமாக அமைந்தது. நீங்கள் அறியவில்லையா? ஒரு குழந்தை வருடத்திற்கு 2500 முதல் 3000 டயப்பர்களை பயன்படுத்துகிறது. அதாவது ஒரு நாளைக்கு 8 முதல் 10 முறை டயப்பர் மாற்ற வேண்டும். டயப்பர் மாற்றுவதற்காக ஒரு தனிப்பட்ட நபரை நியமிக்க வேண்டியது போல் தோன்றுகிறது, இல்லையா? சரி, நாம் பழங்காலத்திற்கு திரும்பி போவோம். பழங்காலத்தில் டயப்பராக மொசு மற்றும் மிருதுவான விலங்கு தோல்கள் பயன்படுத்தப்பட்டன. அதை பற்றி நாம நினைந்து பார்க்க முடியுமா? இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகும் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கேளுங்கள். உலகில் அதிக விலை மதிப்புள்ள டயபர் எது என்று நீங்கள் அறிகிறீர்களா? ஜப்பானில் உருவாக்கப்பட்ட ஒரு தங்க டயப்பர். அதன் விலை வியக்க வைக்கும் $12,000. ஆனால் கவலைப்பட வேண்டாம், உங்க குழந்தைக்காக இப்படிப்பட்ட டயப்பரை வாங்க தேவையில்லை. ஆனால் ஒரு சிறிய பிரச்சனை இருக்கிறது. ஒரு டயப்பர் மண்ணில் கரைய 500 ஆண்டுகள் பிடி. அதாவது இன்று நாம் பயன்படுத்தும் டயப்பர்கள் எங்கள் பேர குழந்தைகளின் காலத்திலும் இருக்கும். இன்றைய டயப்பர்கள் சூப்பர் ஆப்சர்பன்ட் பாலிமர் என்று அழைக்கப்படும் பொருளை கொண்டுள்ளன. இது தன் எடைக்கு 30 மடங்கு நீரை உறிஞ்சும் திறன் கொண்டது. ஆச்சரியமாக இல்லையா? துணி டயப்பர்கள் மற்றும் டிஸ்போசபிள் டயப்பர்கள் குறித்த விவாதம் இன்னும் நீடிக்கிறது. டயப்பர்கள் குழந்தைகளுக்கே அல்ல, முதியவர்கள் மற்றும் குறிப்பிட்ட மருத்துவ நிலைகளை கொண்டவர்களுக்கும் உதவியாக உள்ளன. நீங்கள் நம்புவீர்களா? விண்வெளியில் கூட விண்வெளி வீரர்கள் டயப்பர் அணிவார்கள். NASA மேக்சிமம் அப்சார்பன்சி கார்மெண்ட் என அழைக்கப்படும் டயப்பரை உருவாக்கியுள்ளது. இது நீண்ட கால விண்வெளி நடைப்பயணங்களுக்கு மிகவும் பயன்படுகிறது. கடைசியாக டயப்பர் என்ற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. இது டியாஸ்பார் என்று அழைக்கப்படும் ஒரு துணியை குறிக்க பயன்பட்டது. யாருக்கு தெரியும்? சரி, இன்றைக்கு நாம் டயப்பர்கள் பற்றி நிறைய கற்றுக்கொண்டோம். டயப்பர்கள் ஒரு சாதாரண பொருள் அல்ல. அவற்றின் பின்னால் நிறைய வரலாறும் அறிவியலும் இருக்கிறது. நான் உங்களை அடுத்த வீடியோவில் மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கிறேன்.